மார்ச் 1 முதல் தினமும் தனித்துவமான ராசி பலன் மற்றும் தமிழ் காலண்டர். வணக்கம். இன்று பிப்ரவரி 27, 2024, செவ்வாய்க்கிழமை. சுவை ஒளி ஊர் ஓசை நாற்றமென ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. ஐம்புலன்களின் இயல்பை உணர்ந்து அவற்றை அடக்கியாளும் திறன் கொண்டவனையே உலகம் போற்றும். இன்று மாசி 15. இன்று முழுவதும் அஸ்தம். காலை 10:55 வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு மாலை 3 முதல் 4:30 வரை. குளிகை மதியம் 12 முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 9 முதல் 10:30 வரை. இன்று முழுவதும் சித்த யோகம். சூரியோதயம் காலை 6:30. சூலம் வடக்கு. சந்திராஷ்டமம் சதயம்.
இன்றைய ராசி பலன். மேஷம் வரவு, ரிஷபம் வெற்றி, மிதுனம் பக்தி, கடகம் பாசம், சிம்மம் செலவு, கன்னி ஓய்வு, துலாம் சினம், விருச்சிகம் தேர்வு, தனுசு நிம்மதி, மகரம் தனம், கும்பம் பரிசு, மீனம் சுகம்.
இன்றைய கோள் சாரம். தின ஓரைகள். இன்றைய ஆரம்ப ஓரை செவ்வாய். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.